எனக்கு வேணும், எனக்கு எல்லா நல்லதையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அர்த்தம் கொண்ட துவாவாக இருக்கு. அந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். அடுத்து ஒரு நாளைக்கு நம்ம 3 முறை குறைந்தது இந்த துவாவை ஓதணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்பிலே கற்றுக் கொடுத்த துவா தான் இந்த 2 துவா. ஒண்ணு வந்து அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் சொர்க்கத்தை யாசிக்கிறேன் அர்த்தம். அப்படி நாம துவா செய்தால் ஒரு நாளைக்கு 3 முறை சொர்க்கமே நாம தான் வேணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யுமாமா. அதை இந்த சிறப்பான நாள்ல ஓதணும். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அடுத்து 3 முறை நம்ம நரக நெருப்புல இருந்து பாதுகாவல் தேடினா நரகமே நம்மளை வந்து நரகத்துக்குள்ள நுழைய விட வேண்டாம்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல வந்து சிபாரிசு செய்வாமா. அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், நரக நெருப்புல இருந்து காப்பாத்துவாயாக. அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அடுத்து நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை என்னது? நமக்கு கடன் இருக்கிறது தான் பெரும் பிரச்சனையா இருக்கு. அந்த கடனை அடைத்து தர சொல்லி இந்த துவாவை ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான இடங்கள்ல இதை ஓதி இருக்காங்க. அவர்கள் வளமையாகவும் ஓதி வந்த துவாவாக இருக்கு. அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக. நம்ம 100 முறை ஓதி போட்டிருக்கோம். நீங்க வந்து அந்த துவாவையும் ஓதிக்கோங்க. நான் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன். அது ஓதுறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்னு சொல்லி அனைத்துமே விலகுது. இந்த வரக்கூடிய ஒரு ஆண்டு இருக்கு பாருங்க, இந்த ஆசுரால இருந்து அடுத்த ashura வரையும் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் நம்ம வாழ்வதற்கு அல்லாஹ்விடத்துல நம்ம அந்த துவாவை ஓதிக்கணும். அதுவும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துவாவா தான் இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மத்தவங்களுக்கும் இதை வந்து தெரிவித்துக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.